ஓரளவுக்கு எல்லா பாத்திலையுமே நல்லா படிஞ்சிட்டு போல உப்பு. இது எதுக்கு இப்படி தேய்ச்சி விட்றீங்க, ராவி விட்றீங்க?
இந்த இது கிடக்கு பாரு,
மே மேடா?
மேடு இல்லை பாசி கிடக்கு பார்த்தியா?
ஆ ஆ ஆ
இந்த ஆடை மாதிரி கிடக்குல, இந்த ஆடை வந்து ராய் விட்டு அந்த ஆடை கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும். ஆ
கரைஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் நமக்கு உப்பு வெளில பூ வந்துடும்.
மொதல் வாரத்துலேயே வெள்ளை உப்பு வந்துருமா?
ஆமாம், கொஞ்சம் வெள்ளை எடுக்கணும். அதுக்கு தான் அந்த அதுக்கு தான் ராய் போட்டு தண்ணி வச்சா அந்த பாத்தி உள்ளே செட் ஆகும்.
ஆ
அமுக்கணும்னா பாத்தி இதாகும் போதுக்கோ அப்படி ஒன்று போல் உட்காரும். இல்லாட்டா கோடு போடும்போது கிளம்பிட்டு ஓடி வரும்.
கிளம்பிட்டு வந்துடும். இப்படி அமுக்கி வச்சா இப்போ நம்ம வரும்போது ரொம்ப பியூர் ஒயிட்டாக வரலனாலும் கொஞ்சம் பிரைட்டாக வரும், கலர் இதாகாமல்.
ஆ அது பாத்தி இது இந்த செட் பண்ணி பண்ணுறோம்.
ஆ செட் பண்ணு, இது செட் பண்ணுறது தான் அப்போ.
வலிச்சுட்டு செட் பண்ணுறோம்ல. ஆமாம், இது செட் பண்ணுறோம். மேடு போல தான் ராவண மாதிரி இருக்கும்.
எல்லாம் ஒரே மாதிரி ஆன மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், இந்த பாசி இருக்குல்ல, இந்த பாசி கரைஞ்சவொன்னு கரைஞ்சி ஓடிடும்.
ஆ
இல்லை திட்டு மாதிரி கிடக்கு பாரு, அதுதான்.
ஆ
ம்
இந்த கண்டிஷனில் கிடக்கு இன்னும் எத்தனை நாளில் நல்லா உப்பு வைக்கும்? இந்த கண்டிஷனில் எத்தனை டிகிரி இருக்குது இதில்?
டிக்கெட்டு பொறுத்து இதில் கூட இருக்கும். அங்கே வாலில் டிக்கெட் இருந்துச்சுன்னா ரெண்டு நாள் ரெண்டு ரெண்டு நாளில் பாதி வெளில வச்சு கோடு போட்டுடலாம்.
ஆ இன்னும் இதில் பார்த்தா தண்ணி வச்சு ரெண்டு நாளில்
ம் இதெல்லாம் பேர் எடுத்துட்டு ராஜ்குமார்
ம் நேத்தா
வேலை
நேற்று என்ன வேலை செஞ்சிய?
இந்த இதை பூ
வரப்போதும். அந்த வர பூசிட்டு அந்த வர போதும். மேடு போல ஒரு இழுத்து விட மாட்டேங்க. அதுதான்
ஒரு ஒரு சுத்துக்கு பிடிச்சி தட்டுவீங்களா? அந்த மாதிரி பிடிச்சி தட்டுங்க.
இது தட்ட முடியாதுல்ல, டிக்கெட் இல்லைல்ல, தட்ட முடியாது.
டிகிரியும் தட்டி விடலாம். ஏன் வாலில் டிகிரி வேணும், தெப்பத்தில் வாலில் டிகிரி இருந்துச்சுன்னா பிடிச்சி தட்டி தட்டி விட்டு பார்க்கலாம். கழிப்பும் பார்த்தியா, பார்த்து கழிப்பு வரும் பார்த்தியா, அப்போ தான் இப்படி தட்ட முடியும்.
ம் ம்
ரெண்டு கை கூட்டி போட்டுட்டு மிச்சம் இப்படி தட்டி விட்டோம்னா வெளில இருக்கும். இது வந்து வெள்ளைக்கு வந்துடும். அந்த அங்கே தான் மிதி வாங்குது. என்ன அப்புறம் வந்துடலாம்.
எங்கே அங்கேயா?
அந்த அளவு மிதி வாங்குது, நல்லா மிதி வாங்குது.
அந்த சைடு கொஞ்சம் நம்ம எடுத்தோம் தெரியுமா, சவுதி எடுக்கும் சவுதி எடுக்கும்னு வெட்டி.
ம் அந்த இடம் நல்லா மிதி வாங்குது.
அந்த சைடு சேரு தான் இருக்கு நீ எல்லாம் பரவாயில்ல. அது மேலே மண் போட்டால் தண்ணி போகாது.
ம் தண்ணி போகாதுன்னு ஒன்றும் இல்லை. அது எப்படின்னா அந்த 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 மேட்டை போய் வெட்டி எடுக்கணும். அன்றைக்கி அங்கே எடுத்த பாரு, அது மாதிரி செடிக்கு எடுத்தால் சீக்கிரம் மண் போட்டால் அது ஒரு தாங்கும்.
ஆ சரிடா. அந்த சைடு சேராக தானே இருக்கு நீ.
நம்ம சேரை தான் சேரை வெட்டி எடுத்துடணும்.
ஆ.
சேரை வெட்டி.